அன்புள்ளம் கொண்ட துலா ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். துலா ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 7வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சித்திரை 3-4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. ஸோ இந்த துலா ராசியை பொறுத்தளவுல பார்த்தீங்கன்னா 2000 ஒரு நம்ம சொல்ல போனால் ஒரு 3-4 வருஷமாவே பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் 2024 எல்லாம் கொஞ்சம் ஓரளவு தேவலாம் தான். 24 பாதிக்கு மேலே 2025 ஏப்ரல் வரைக்கும் நல்லா இருந்திருக்கும். 2025 ஏப்ரலுக்கு மேலே நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருப்பாங்க. பல பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் சந்திச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து வேலை இழப்புகள், ஒரு சில பேருக்கு வேலை மாற்றங்கள், இதெல்லாம் வந்து அவங்க நினைச்ச மாதிரி நடக்காம இருக்கும். தொழில் ஆரம்பிக்கிறது அது மாதிரியான விஷயங்கள்லையும் தள்ளி போயிட்டே இருக்கும். இதுதான் உங்களுக்கு வந்து 2025 வரைக்கும் நடந்தது. இப்போ 2026 எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ பொதுவாக துலா ராசிக்காரங்க வந்து எதையுமே எடை போட்டு செய்யக்கூடிய அந்த ராசிக்கு சிம்பிளே பார்த்தீங்கன்னா தராசு தான். ஸோ எதையுமே வந்து ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் அவங்க யோசிச்சு ஆலோசனை பண்ணி செய்யக்கூடியவங்க. அவங்க அவசரப்படும் போது அந்த காரியத்தில் அதுக்கான விளைவுகளையும் அவங்க அனுபவிப்பாங்க. அதனால அவசரப்படாமல் நிதானமாக பண்றது இவங்களோட இயல்பான குணம். அது மாதிரியே அவங்க பண்றது நல்லது. பொதுவாக வந்து ஒரு மற்றவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டாலும் இறுதி முடிவு இவங்க எடுக்கிறதே தான் இவங்களுக்கு நல்லது. ஸோ அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இவங்க வந்து பார்க்கலாம். அது வந்து இந்த துலா ராசிக்காரங்களுக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பிரச்சனை ஆகி அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்கள் இருக்கு. இப்போ நான் சொல்றேன், நமக்கு ஒரு ஒரு நண்பர், அவர் வந்து இங்கே தான் நம்ம ஊர் பக்கத்தில், அவர் வந்து மாதிரி தான் ஒரு சொத்து விற்றாரு. அந்த வித்த இடத்துல பிரச்சனை, அதுக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட் ஒரே ப்ராப்ளம். நீ அந்த 5/12 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு 10ஆம் தேதி கரெக்டாக வந்து ஆமாம் சார் போன வாரம் தான் முடிஞ்சுது அப்படின்னு சொன்னார். அவரை திரும்ப சந்திக்கும் போது நான் கேட்டேன், ஏற்கனவே அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் 5/12 வரைக்கும் இருக்குன்னு சொல்லி. அதை நம்ம குறித்து வச்சு நம்ம ஏன்னா நம்ம வந்து நம்ம நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது நடக்குதா அப்படிங்கிறது நம்ம வந்து ஃபீட்பேக் மாதிரி நம்ம அதை பண்ணிகிட்டே இருந்தோம்னா தான் நம்ம வந்து Jyothidam சம்பந்தமான அந்த மாதிரி ஆலோசனை வழங்கும் போது நமக்கு திருத்திக்க முடியும். ஏதாவது தவறாக இருந்ததுன்னா கூட நம்ம திருத்திக்க முடியும். ஸோ அந்த அஸ்பெக்டில் நம்ம அவரை பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து அப்படிதான், அவர் இடம் வித்துட்டாரு, அது ஒரு ஒரே பிரச்சனை ஆகி பணம் வராமே இருந்தது. அது எல்லாமே இன்னும் சொல்ல போனால் பிரச்சனை. இன்னும் இதே மாதிரி இன்னொருத்தர் பார்த்தோம்னா அவருக்கு இப்போ ஏன்னா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு சொல்றேன் இல்லையா, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு. அவர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, அதுல பிரச்சனை.
பிரச்சனை ஒரு பேரே கெட்டு போகிற ஆகிற அளவுக்கு போய் வந்து இவரே வந்து எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும் போதெல்லாம் வராதவங்க கடைசியாக பார்த்தீங்கன்னா 5/12 போன வாரம் வந்து இதே மாதிரி அதுவும் பார்த்துங்க, அவங்க வந்து அவங்களே வந்து அந்த பிரச்சனைக்கு உரியவங்களே வந்து சமாதானம் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இவங்களுக்கு இதெல்லாம் நடந்திருக்கும் துலா ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து பிரச்சனை வந்து தீர்ந்துடும், பாசிட்டிவாக தீர்ந்துடும். ஸோ அதை பற்றி ஒன்றும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 2025 நான் சொன்னேன். 2026, இந்த 2026 உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த 2026 வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இதை ஒரு செக்மெண்ட் ஆகும். மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இது ரெண்டாவது செக்மெண்ட் ஆகும். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இது மூணாவது செக்மெண்ட்டாகவும் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ தான் வந்து எந்த காலகட்டத்தில் நம்ம எதை செஞ்சுக்கலாம்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன் பார்க்கும்பொழுது கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதால இப்படி நம்ம சொல்கிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிப்ரவரி வரைக்கும் குரு பகவான் வக்ரமாக இருக்கார். குரு பார்வை இருக்குன்னாலும் குரு பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால குரு பகவானுடைய அசைவுகள்னால தான், அவருடைய நகர்தல்னால தான் இந்த வருஷத்துல இவ்வளவு பிரச்சனைகள் அவங்க செஞ்சாங்க. இதுக்கு முன்னாலே அவங்க பிரச்சனை செஞ்சதுக்கு அதான் காரணம். அந்த குரு பகவான் வந்து இந்த வருஷத்துல பார்த்தோம்னா பிப்ரவரி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ பிப்ரவரிக்கு மேல இவங்களுக்கு நல்லா இருக்கும். குரு பார்வை வந்துடுது. ஏன்னா குரு வந்து 6ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால குரு பார்வை வந்துடுது, நல்லபடியா நடக்கும். இவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன். ஸோ சந்திரன் வந்து ஒரு வேகமா நகரக்கூடிய ஒரு கிரகம்ன்றதுனால இவங்க சூழ்நிலைகள் எல்லாமே டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கும். அது மாதிரி வேகமான விஷயங்கள்ல அவங்க பண்றது, இல்லாட்டினா நிலம் சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் அது சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவங்க ஈடுபட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து இந்த ஜாதகத்துல உள்ள சுவாதி நட்சத்திரங்க வந்து அவங்க வாழ்க்கையில வந்து பல பிரச்சனைகள் சந்திச்சு வந்திருப்பாங்க. அவங்க வந்து இது மாதிரி எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் 2 7ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து சித்திரை நட்சத்திரமா இருந்தா கூட அவங்க நிலம், இடம், மனை, வீடு, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கும் வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் தான் மிக மிக அதிகமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுடைய வாழ்க்கை பாதைகளை நம்ம அப்படி வச்சுக்கும் போது அவங்களுக்கு நல்லா இருக்கும். முதல் ஒரு 4 மாசத்துல பார்த்தோம்னா குரு பகவான் வந்து உங்களுடைய பார்வை வர்றதுனால பொருளாதார ரீதியா நிறைய லாக்காக இருப்பாங்க. அதுலேருந்து அவங்க ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே பிப்ரவரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பிப்ரவரியிலேருந்து அவர் தொழில் ஸ்தானத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. பிப்ரவரியிலேருந்து மே மாதம் வரைக்கும் அங்கே தான் இருக்காரு. ஸோ மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. பொருளாதார ரீதியாகவே இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மே மாதமெல்லாம் செவ்வாய், இவங்க செவ்வாய் வந்து மீனம் மேஷம் வந்துடுறார். 5ஆம் மாதம்லாம் மேஷ ராசிக்கு வந்துடும். ஸோ அதனால அப்போ வந்து பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது, தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பிப்ரவரிக்கு மேலே வந்து உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் மிக மிக அதிகமாக இருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9வது வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான், அவரும் பார்த்தீங்கன்னா 5வது மாதத்துக்கு மேலே வந்து என்ன பண்ண மிதுன ராசிக்கு 9க்கு வந்துடுறாரு. அப்போ வந்து 5வது மாதம் வந்து அவர் 9ல இருக்காரு. குரு பகவான் வந்து 6வது மாதம் வந்து 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு, உச்ச குரு வந்துடுறாரு. ஸோ தொழில் ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் உச்சமாகறதுனால பெஸ்டான பீரியடா இருக்கும். தொழில் ரீதியான மாற்றங்கள் நிறையா இருக்கும். அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவான மாற்றங்களா இருக்கும் எல்லா. ஏன்னா அது சந்திரனுடைய வீடு, இவங்களுக்கு தொழில் ஸ்தானம் அது. அந்த வீட்டில் தான் குரு பகவான் உச்சம். அந்த வீட்டில் அந்த குரு பகவான் வந்து உட்காரும் பொழுது இவங்களுக்கு பலவிதமான வாய்ப்புகள், முன்னேற்றத்தில் நல்லா கொண்டு கொடுக்கறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. அதனால் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அபரிமிதமாக இருக்கக்கூடிய சான்சஸ் எப்போ வருதுன்னா 6ஆம் மாசத்துக்கு மேலே இருக்கு. 6ஆம் மாசத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பெஸ்ட்டாக இருக்கு. என்னன்னா இந்த 2026 வந்து துளாராசிக்காரங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான இயர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். முதல்ல பிப்ரவரி மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பிப்ரவரிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான மாதம் அப்படின்றத சொல்ல முடியும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து 10வது மாதம், அடுத்த வருஷம் 10வது மாதம் வந்து அவர் அதிசாரமாக சிம்ம ராசிக்கு வர்றார். ஸோ இது வந்து உங்களுக்கு என்னன்னா அவர் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால நான் சொன்ன மாதிரி மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல வந்து உங்களுக்கு குரு 10ல இருந்து உச்ச குருவாக இருந்து பல நலன்களை வழங்க போறார். தொழில் ரீதியான மாற்றங்களை, வெளிநாடு போறதுக்கு, வெளிநாடு துளாராசிக்கு நிறைய பேர் வெளிநாட்டில் போய் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்றது, வெளிநாட்டில் கம்பெனி ஆரம்பிக்கிறது, இல்லை வெளிநாட்டில் ஒரு நல்ல இடத்துல நல்ல பொசிஷன்ல போய் ஒரு உயர் பதவியில போய் அமர்றது, இது மாதிரி எல்லா விதமான பாசிட்டிவான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இவங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும் இந்த காலகட்டங்கள்ல. இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னோம்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல வந்து இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் வந்து அக்டோபர் வரைக்கும் நடக்கும். அக்டோபர் மாசத்துலேருந்து நம்ம நடக்காம இன்னும் நல்லபடியாக நடக்கும். என்னன்னா லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு அதே குரு அதிசாரமா. ஸோ அது வந்து இப்படி இப்படி போயிட்டு இப்படி வரா மாதிரி தானே வச்சுங்களேன். வாசல்ல ஒருத்தர் போயிட்டு வரா மாதிரி இருந்தா கூட அவர் போயிட்டு வர்றதுன்றது ஒரு நிகழ்வு தானே. ஸோ அந்த நிகழ்வுல வந்து லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால அப்பயும் வந்து இவருக்கு நல்ல ஒரு காலகட்டமாக தான் இருக்கு. அந்த காலகட்டம் 10ஆம் மாசத்துலேருந்து இந்த வருஷம் முடிய வரைக்குமே அப்படிதான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான வருஷமா இந்த 2027 இருக்க போறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இந்த ராசியில உள்ளவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அதெல்லாம் வந்து இவங்களுக்கு பிப்ரவரியிலேருந்து, இந்த ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரியிலேருந்து மே மாசத்துக்குள்ள திருமண வாய்ப்புகள் கூடி திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு.
அப்படி நடக்கலைன்னா அந்த அந்த மே மாதத்துக்குள்ள நடக்கலைன்னா இந்த இதே வருஷத்துல 10ஆம் மாதத்துக்கு மேலே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஸோ இதுதான் வந்து இவங்களுடைய இது இந்த ராசியில் உள்ளவங்க படிப்பு அது மாதிரியான விஷயங்கள்லாம் 6ஆம் மாதத்துக்கு மேலே ஒரு சில தடைகள் இருந்தாலும் 6ஆம் மாதத்துக்கு மேலே நிச்சயமாக நடந்துடும். ஆரம்பத்தில் படிப்புக்கு ஒரு நல்ல தடை இல்லாமல் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஆனால் பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா வகையிலுமே உயர்வாக இருக்கக்கூடிய ஒரு வருஷமாக ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே வந்து 2020 21 அந்த காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இப்போதான் 1 2 3 4 5 ஆமாம் 2020 23 21 அந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு பெஸ்ட்டான வருஷமாக இருக்குது. அதனால் வந்து இந்த வருஷத்தை நீங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணி வாழ்க்கையில் எல்லா வகையிலையும் முன்னேறணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பொதுவாக வந்து இந்த ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன்றதுனால நீங்கள் வெள்ளிக்கிழமை வீட்டில் மாலை நேரத்தில் 2 குத்து விளக்கு வச்சு 2 குத்து விளக்கு 5 5 முகம் ஏற்றி உட்காந்து ஒரு லட்சுமியை பூ போட்டு உட்காந்து ஒரு நிமிஷம் தியானம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் ஈவினிங் ஹவர்ஸில் இதை வீட்டிலே உட்காந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கும். வாழ்க்கையில் சுபிக்ஷங்கள் நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றங்களை யாராலும் தடுக்க முடியாது. துளாராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த வருஷம் நல்லபடியாக இருக்கு நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை பாமணி Jyothidam சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நன்றி.